Vellore மாவட்டம் குடியாத்தம் கவுண்டன்ய மகாநதி ஆற்று பகுதியில் இருந்து சுண்ணாம்புப்பேட்டை ராஜேந்திர சிங் தெரு வழியாக கன்டெய்னர் லாரி ஒன்று வந்தது. இந்த லாரி சாலை ஓரத்தில் இருந்த டிரான்ஸ்பார்மர் மீது மோதியது. இதில் டிரான்ஸ்பார்மரின் கம்பங்கள் உடைந்தது. உடனடியாக அப்பகுதி பொதுமக்கள் மின்சார வாரிய அலுவலகத்திற்கு தகவல் தெரிவித்து மின் நிறுத்தம் செய்யப்பட்டது. இந்த விபத்து குறித்த தகவல் அறிந்ததும் Gudiyatham town police inspector Parthasarathy, போக்குவரத்து police inspector Mukeshkumar, sub inspector Anbazhagan, பயிற்சி சப் இன்ஸ்பெக்டர் ஆதி உள்ளிட்ட போலீசார் சென்று பார்வையிட்டு விசாரணை நடத்தினர். விசாரணையில் லாரி டிரைவர் மாதனூரை அடுத்த தோலப்பள்ளி கிராமத்தை சேர்ந்த தனஞ்சயன் வயது நாற்பத்தி எட்டு என்பதும் அவர் குடிபோதையில் இருந்ததும் தெரியவந்தது. அதைத் தொடர்ந்து லாரியை பறிமுதல் செய்து டிரைவர் தனஞ்சயன் மீது குடிபோதையில் வாகனம் ஓட்டியதாக வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மின்வாரிய உதவி செயற்பொறியாளர் சீனிவாசன் தலைமையில் விரைந்து வந்த மின்வாரிய ஊழியர்கள் சேதமடைந்த டிரான்ஸ்பார்மரை மாற்றி புதிய டிரான்ஸ்பார்மர் அமைக்கும் பணியில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பல மணி நேரம் மின்சாரம் தடைப்பட்டது.